கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எசேக்கியேல் 10ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இது நான் கேபார் நதி அண்டையிலே இஸ்ரவேலின் தேவனுக்கு கீழே இருக்க கண்ட அந்த ஜீவன் தானே, அவைகள் கேரோபீன்கள் என்று அறிந்து கொண்டேன். ஏசாயா சேராபீன்களை பார்த்தான். எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேரோபீன்களை பார்த்தான். சேராபீன்களுக்கு 6 சேட்டைகளும் கேரோபீன்களுக்கு 4 சேட்டைகளும் உண்டு. சேராபீன்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு மேலாகவும் கேரோபீன்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு கீழாகவும் காணப்படுகிறார்கள். எசேக்கியேல் முதல் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது கேரோபீன்களை குறித்து வாசிக்கலாம். கேரோபீன்கள் ஜீவ விருட்சத்தை காவல் காத்து கொண்டிருக்கிறதை ஆதாம் பார்த்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் வித்தியாசமான காரியம் என்னவென்றால், கேரோபீன்கள் ஒவ்வொன்றுக்கும் 4 முகங்கள் இருந்தன. அவைகளில் ஒவ்வொன்றுக்கும் 4 முகமும் ஒவ்வொன்றுக்கு 4 சேட்டைகளும் இருந்தன. அவைகளுடைய சேட்டைகளின் கீழ் மனுஷ கைகளின் சாயல் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். பிரிக்க முடியாத ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டபடி தேவ தூதரின் வரிசையை சிந்தித்து பாருங்கள். நாமும் சபையில் இந்த கேரோபின்களை போல இணைக்கப்பட்டபடி வேற்றுமை இல்லாமல் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகின்றார். கேரோபின்களின் இந்த 4 முகங்கள் இயேசுவை வெளிப்படுத்துவதாக வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். மனித முகம் இயேசுவின் மனித தன்மையையும், சிங்க முகம் அவருடைய அதிகாரத்தையும், எருது முகம் சிலுவையில் இயேசு செய்த தியாகத்தையும், கழுகு முகம் அவருடைய தெய்வீகத்தையும் குறிப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த கேரோபின்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்றால், வசனம் சொல்லுகிறது, அவைகள் ஒவ்வொன்றும் தன் தன் திசைக்கு நேர்முகமாய் சென்றது. ஆவி போக வேண்டும் என்றிருந்த எவ்விடத்துக்கும் அவைகள் போயின. போகையில் அவைகள் திரும்பி பார்க்கவில்லை என்று சொல்லி எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அதாவது கேரோபின்கள் பரிசுத்த ஆவியானவரை எப்பொழுதும் தொடர்ந்து செல்கின்றன. அதே போலதான் நாமும் கூட எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவரை தொடர்ந்து செல்பவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் போகிற இடத்துக்கு போக வேண்டும், அவர் போகாத இடத்துக்கு போகக்கூடாது. இது கர்த்தருடைய பிள்ளைகள் கேரோபின்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த கேரோபின்கள் மின்னலை போல பற்றி எரியும் நெருப்பை போன்ற நிறமுடையவைகள். மாத்திரமல்ல, கேரோபின்கள் முன்னால் சென்ற போது இதுவரை கேட்டிராத பெரும் இரைச்சலை எசேக்கியேல் கேட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவைகள் செல்லும் பொழுது அவைகளுடைய சேட்டைகளின் இரைச்சலை கேட்டேன். அது பெருவெள்ளத்தின் இரைச்சலை போலவும் சர்வ வல்லமருடைய சத்தம் போலவும் ஒரு இராணுவத்தின் இரைச்சலுக்கு ஒத்த ஆரவாரத்தின் சத்தம் போலவும் இருந்தது.
அவைகள் நிற்கும் போது தங்கள் சேட்டைகளை தளர விட்டிருந்தன என்று சொல்லி எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஒரு மகத்தான காட்சியை எசேக்கியேல் பார்க்கிறான். மேல் சேட்டைகள் இணைக்கப்பட்டிருக்க கீழ் சேட்டைகள் உடம்பை மூடிக்கொள்ள அக்கினி சக்கரங்களின் மேல் நின்று எல்லா திசைகளிலும் பார்க்கக்கூடிய கண்களுடன் ஆயிரக்கணக்கான கேருபீன்கள் வரிசையாக அணிவகுத்து நிற்கிற காட்சியை எசேக்கியேல் பார்த்து பிரமித்து போனான். இந்த காட்சிக்கு மேல சர்வ வல்லமையுள்ள தேவன் வீற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட கேருபீன்கள் சேரோபின்கள் மத்தியில் வாசம் செய்கிறவர் மனித குலமாகிய நம் மத்தியில் வாசம் செய்ய வேண்டும் என்று விருப்பமுடையவராய் காணப்படுவது ஒரு பெரிய ஈவாக காணப்படுகிறது. எனவே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட அவர் தங்கியிருந்து உங்களுக்குள்ளே அவர் உள்ளாவி உங்களுக்குள்ளே அவர் வாசம் செய்து உங்கள் தேவனாய் இருந்து உங்களை அற்புதமாக அவர் நடத்த அவர் கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.